மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன், ராஸ் தமிழ் மாத பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி மற்றும் அமானுஷங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். இந்த விஸ்வாச வருஷம் சக்தி வாய்ந்த மூன்று பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி கடந்த பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். தனுசு ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம ராசிக்கு ஆறுல சூரிய ஏழுல குரு சஞ்சரிக்கிறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் குறைந்து வளமான பலன்களை எல்லாம் பெறுவீர்கள். பெரிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்கிற போது மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்துல ஒற்றுமை ஓரளவு நன்றாக இருக்கும். செவ்வாய் எட்டில் சஞ்சரிக்கிறதுனால ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல லாபங்கள் அதிகரிக்கும். போட்டி பொறாமை மறைமுக எதிர்ப்புகள்லாம் குறையும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பால உற்பத்தி பெருகும். பண வரவு திருப்திகரமாக இருக்கிறதுனால கடன்கள்லாம் குறையும். உத்தியோகத்துல எதிர்பார்க்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் சிறிய தடைகளுக்கு பின் கிடைக்கும். வாழ்க்கையில இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகி நல்லது தொடக்கம் ஏற்பட குரு அருள் புரிவார். வாழ்க்கையில முன்னேறுவதற்கு வாய்ப்புகள்லாம் தேடி வரும். ராசிக்கு ஆறுக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்துக்கு அடியெடுத்து வைக்கிறார். அங்கிருந்து நேரடியாக ராசியை பார்க்கறதுனால குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப நல்ல காலம் தொடங்கிவிட்டது. தொட்டது துலங்கும், வருமானம் திருப்திகரமாக இருக்கும். ராசிக்கு அதிபதியாகவும் நாலாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் குரு. குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஆரோக்கியம் சீராகும். இழந்த வாய்ப்புகளை மீண்டும் பெறுவீர்கள். எதிரிகள் எல்லாம் விலகிச் செல்வர். நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடிக்க குரு அருள் புரிவார். குருவின் பார்வை ராசிக்கு ஒன்று மூன்று பதினொன்று ஆகிய இடங்கள்ல பார்வை பதிகிறது. குருவின் பார்வை நேரடியா ராசியில பதிகிறதுனால எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். வீடு தேடி நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரும். உடல் நலத்தில் இருந்த குறைபாடுகள் அகலும். குருவின் பார்வை மூன்றாம் இடத்தில் பதிவதால் அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறும். ஒற்றுமை பலப்படும். பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். குருவின் பார்வை பதினோராம் இடத்தில் பதிவதால் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த தடுமாற்றங்கள்லாம் அகலும். தொழில் சூடு பிடிக்கும். லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து ஆதரவு கிடைக்கும். ராசிக்கு நாலுல களத்திரகாரன் சுக்கிரன், ஐந்தில் புதன், ஆறில் சூரியன் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். ராசியாதிபதி குரு பகவான் ஏழில் சஞ்சரித்து ஜென்ம ராசியை பார்க்கறதுனால பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும். எதிரிகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவார்கள். உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து வாருங்கள். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள குரு பிரகஸ்பதிக்கு வாரந்தோறும் கொண்டைக்கடலை மாலை சார்த்தி மஞ்சள் வஸ்திரம் அணிவித்தும் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும்.